நண்பர்கள் அனைவரையும் Discover Yourself சேனலுக்கு வரவேற்கின்றேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இரண்டு முக்கியமான தமிழ்நாடு கவர்மெண்ட் அறிவிச்சிருக்கக்கூடிய ஒரு அனௌன்ஸ்மெண்ட். ஒன்று அனௌன்ஸ் பண்ணியாச்சு, அதாவது ஃபிஃப்டி பர்சன்டேஜ் da வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதாவது ஃபோர் பர்சன்டேஜ் da வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஏற்கனவே ஜனவரி மாதம் வர வேண்டிய அந்த டிஏவானது அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மத்திய அரசு ரீசெண்டாக அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதன்படி பார்த்திங்கன்னா இப்போ அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் பார்த்திங்கன்னா தங்களுடைய பேசிக் பேலேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து அது ரைஸ் ஆகிருக்கு da. ஸோ அதற்கு ஏற்றவாறு hra வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் இன்னும் வந்து ரைஸ் பண்ணவே இல்லை. சென்ட்ரல் கவர்மெண்ட் பார்த்திங்கன்னா ரீசெண்டாக அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க ஒரு நாலு பர்சன்டேஜ். அதை தொடர்ந்து இதுவும் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்த ஒரு அப்டேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இஎல் சரண்டர் விஷயமாக இன்னும் ஒரு இரு நாட்களில் வந்து அதற்கான ஜீவோ வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே இந்த பட்டதாரி ஆசிரியர்கள் அப்புறம் வந்து இடைநிலை ஆசிரியர்கள் பல்வேறு போராட்டங்கள் நடத்தினாங்க. ரீசெண்டாக கூட பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பத்தொம்போது நாட்களாக வந்து அவங்க வந்து போராட்டம் நடத்தினாங்க, சம வேலைக்கு சம ஊதியம் என்ற அடிப்படையில். ஸோ அரசானது எவ்வித செவிசாய்க்கவும் இல்லை. இதுபோக நூற்றி பத்து விதியின் கீழ் அல்லது பட்ஜெட் தொடரில் பழைய பென்ஷன் முறை வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்ததும் ஏமாற்றமே மிஞ்சியது. அரசு ஊழியர்களுக்கு தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா எந்தவித கோரிக்கையும் வந்து நிறைவேற்றப்படவில்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ அதற்கு மாற்றாக தற்பொழுது இந்த இரண்டு விஷயங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக ஆறு மாதத்துக்கு ஒருக்க அந்த அகவிலைப்படியானது உயர்ந்திருக்கிறது. இன்னொன்று பார்த்திங்கன்னா இந்த இஎல் சரண்டர் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட கொரோனாவுக்கு அப்புறம் வந்து அதை வந்து நிப்பாட்டி வச்சுருந்தாங்க. ஸோ அதற்கான அறிவிப்பானை வந்து தற்போது வெளிவருவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த இரண்டு அப்டேஷனும் பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் இப்போ வரக்கூடிய இந்த வருடங்களில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கலாம்.
தொடர்ந்து இது வரைக்கும் Discover Yourself channel subscribe பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனையும் மறக்காமல் செலக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்தடுத்த அப்டேஷனுக்காக காத்திருங்கள். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.